Sir வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் 1 தேர்வுலேயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. ஓகேங்களா? ஸோ இப்போ தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா இந்த group 2 and 2A and group 4 ஓகேங்களா, இதில் எல்லாமே தேர்வு முறையில் மாற்றத்தை செய்து விட்டாங்க. ஓகேங்களா? அது குரூப் 4 பார்த்தீங்கன்னா தமிழில் வந்துட்டு நிறைய சிலபஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. லைக் சிற்றிலக்கியம், அந்த சைவ முன்னோடிகள் அவங்கள அப்பர் திருஞான சம்பந்தர், ஓகே, ராவண காவியம், கம்பராமாயணம், ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், சித்தர்கள், ஓகேங்களா, இவங்க எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது மாணவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒரு டாபிக் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது தேர்வர்கள் வந்து எளிதான முறையில் தேர்வு அணுகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அவங்க வந்துட்டு இவ்வளோ கொஷின் இவ்வளோ கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அது இந்த மனப்பாடம் செய்யக்கூடிய இது எல்லாமே குறைச்சிட்டாங்க. ஓகேங்களா? தமிழில். ஓகேங்களா? அதே மாதிரி குரூப் 2 2Aவிலையும் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ இந்த குரூப் 2 2Aவில் மெயின்ஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிடி பேஸ்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் OMR பேஸ்டுன்னு சொல்லிட்டு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு வராங்க சமீபமாக. அதில் இந்த குரூப் 1 தேர்வுலையும் ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்நிலை தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்களா, ப்ரிலிமினரி எக்ஸாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ பாருங்கள், பட்டப்படிப்பு தரம் தான். ஓகேங்களா? அந்த குவாலிஃபிகேஷனில் எதுவும் மாற்றத்தை பண்ணலை. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொது அறிவு ஜென்ரல் சயின்ஸு 175 கொஷின், 25 மேக்ஸ். இதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்ன் எஸ் வெல் எஸ் அப்படியே தான் சேம் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 யூனிட் இருந்துச்சு சார். இப்போ வந்து 6 யூனிட்டாக பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி 8 யூனிட் 8 அண்ட் யூனிட் 9 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ இது 6 யூனிட்டாக பண்ணிட்டாங்க. இதே தான் குரூப் 4லேயும் பண்ணாங்க. குரூப் 2 2Aவிலையும் இதே தான் ப்ரிலிமினரியில் பண்ணியிருந்தாங்க. 8 யூனிட்டாக இருந்து என்ன பண்ணாங்க, 6ஆக கம்பைல் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸ் எத்தனை கொஷின் சார் கேட்பேன் அப்படின்னு மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்க. நாங்கள் 10 கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்திய புவியியல் ஜாகிரபியில் 10 கொஷின் கேட்போம் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்திய வரலாறு மற்றும் இந்திய தேசியம் ஐஎன்எமும் ஹிஸ்ட்ரியும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. இதனால தான் யூனிட் நமக்கு கம்ப்ரஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதே 9 யூனிட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க வந்து யூனிட்டை கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்தனால சிலபஸ் குறைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியிலே ஐஎன்எம் சேர்ந்து 25 கொஷின். ஓகேங்களா? அதே மாதிரி இந்திய ஆட்சியில் ஓகேங்களா, பாலிட்டியில் 40 கேள்விகள் கேட்கப்படும் சொல்கிறாங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. ஓகேங்களா? ஸோ 40 கேள்விகள் என்பது பாலிட்டியில் எதிர்பார்க்க ஒரு எல்லா ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான் நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், இப்போ லைக் எக்ஸாம்பிள் என்னென்னா மேக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ஆன்சர் தான் வரணும் இல்லைங்களா? ஸோ மேக்ஸ் 25 கொஷின்னா 25க்கும் கரெக்டாக அக்யூரேசியாக ஆன்சர் சொல்ல முடியும், ஒரு அக்யூரேசி சொல்ல முடியும். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் சார் பாலிட்டிலையும் ஒரு அக்யூரேசியான நம்ம இது இவ்வளோ ரைட் சார். ஓகேங்களா? எனக்கு இவ்வளோ கொஷின் 40 கொஷின் கேட்குறது மிகப்பெரிய ஒன்று தான். ஓகேங்களா? இது சார் ஆர்டிகல் 14 சட்டத்தையும் அனைவரும் சமம் தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 108 ஜாயின்ட் சிட்டிங் பற்றி சொல்லுவோம் சார். ஓகே, எல்லாருக்கும் அதே தானே. ஓகேங்களா? அப்போ கன்ஃபார்மாக நமக்கு ஓகே இதெல்லாம் ரைட் சார் அப்படின்னு. ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் போது ஒரு சில கொஷினுக்குலாம், ஒரு சில கொஷின் இல்லை, மெஜாரிட்டியான கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சரே தெரியாது, அது வேறு விஷயம். ஓகேங்களா? லைக் இந்த 2 2 பார்த்தீங்கன்னா துவை வேட்டியெல்லாம் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்? துவை வேட்டி மாமன் என்ன கொண்டாந்தான் வேட்டியெல்லாம் தெரியுமா? தெரியாது இல்லையா? ஸோ ஆனால் அது ஒரு சில பேர் துவை வேட்டிலாம் போட்டிருப்போம். ஆனால் என்ன போடுன்னு தெரியல. ஒவ்வொரு அவங்க ஆன்சருக்கு வெளியிடுறதுக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருந்துருப்பாங்க, நிறைய இன்ஸ்டியூஷன் ப்ரைவேட் கீழே. பட் நமக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்திருக்கும். பட் இதே பாலிட்டினும் போது கரெக்டாக அக்யூரேஷாக நம்ம சொல்ல முடியும். அதாவது மெயின்ஸ் தேர்வு செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, 40 கேள்வியில் ஒரு 38மே போட்டோன்னா அப்போ ஓகே ரைட், நம்ம மெயின்ஸ் இதை அடுத்த எக்ஸாமுக்கு மெயின்ஸ் எழுதுறதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவோம் அப்படின்னு சொன்னால. ஸோ இந்த பாலிட்டியில் வந்து 40 கேள்விகள் வரவேற்கக்கூடியது, 40 கேள்விகள். ஏன்னா மேக்ஸுக்கு அடுத்தபடியாக வெயிட்டேஜ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு என்ன பொறுத்த வரைக்கும் பாலிட்டி தான் சார் கொடுக்கணும். இப்போ குரூப் 4 படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் 2, 2A அந்த குரூப் 1 எந்த ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி சார், நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழ் வெயிட்டேஜ் கொடுக்குறீங்கன்னா அதே மாதிரி மேக்ஸ் கொடுப்பீங்களா, மேக்ஸ்க்கு அடுத்த வெயிட்டேஜ் எதுனா பாலிட்டி தான். பாலிட்டியில் கம்பல்சரி 15 கொஸ்டினா 14 கொஸ்டின் போடணும், ஒரு கொஸ்டின் தப்பாகலாம். ஓகேங்களா? ஏன்னா எல்லாருக்கும் பாலிட்டி ஒன்றே தான். ஓகேங்களா? மேக்ஸ்க்கு அடுத்தபடியாக இதை சொல்ல வரேன். அதனால் 40 கொஸ்டின் வரவேற்கக்கூடியது. அண்ட் then பாருங்கள், இந்திய பொருளாதாரம் அண்ட் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நோக்கம், அதாவது இந்த யூனிட் 8 சொல்லுவாங்க தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், அதை இதோட மெர்ஜி பண்ணிட்டாங்க. குரூப் 4க்கு இதே பேட்டர்ன் தான் அப்படியே. ஓகேங்களா? இதில் 50 கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, அதாவது யூனிட் 8ன்னு இருந்தது இதுக்கு முன்னாடி, அதை கொண்டாந்து 6 யூனிட்டில் வச்சுட்டு சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமையல் சமுதாய வரலாறு, திருக்குறள் மீதான அந்த யூனிட் 8 கொஷின் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த சுயமரியாதை இருக்கும். ஓகேங்களா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டு, அந்த பெரியார், அண்ணா, இது ஆக்சுவலி நம்ம தமிழ்நாடு சுதந்திர போராட்ட விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாடத்துலேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே யூனிட் 8ல் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். அதேமாதிரி இதில் ஐஎன்எம்லேயும் கவர் பண்ணி படிப்பீங்க, அதை இங்கே கொண்டாந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதேமாதிரி குரூப் 4 தமிழ் நல்லா பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு இந்த யூனிட் 8ல் யூனிட் 8ஆக இருந்தது இந்த யூனிட் 6 வந்து ஈஸியாக கவர் பண்ணலாம் சார். ஓகேங்களா? அதே மாதிரி மேக்ஸ் எஸ் வெல் எஸ் எப்பயும் போல் 10th தரம் தான், 10ஆம் வகுப்பு தரத்தை நாங்கள் கேட்போம், எஸ்எல் ஸ்டாண்டர்டு சார் தான் சொல்லிட்டாங்க. அதே 15 கேள்விகளை எப்பயும் போல் திறனறிவோம், காரணவியல் அது அப்ஜெக்ட் டைப்பில் ஒரு 10 கொஸ்டின் வந்து ரீசனிங்காகவும் நான் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஓகேங்களா? இதுதான் சார் மாற்றம். அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2, 2A, group 4 எல்லாருக்கும் எப்படி யூனிட் ஜிஎஸ்ல பற்றி எப்படி எத்தனை யூனிட் இருந்துச்சோ அத்தனை யூனிட் கொடுத்துருங்க. இந்த வருஷம் யூனிட்டை கம்பைல் பண்ணியும் ப்ளஸ் கொஷின் எவ்வளோ கேட்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒன்று இன்னொரு என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸில் நாங்கள் 10 கேள்விகள் தான் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பொதுவாகவே டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சயின்ஸை மேக்ஸிமம் ஒமிட் பண்ணுவாங்க. இது ரியாலிட்டி. ஓகேங்களா? ஏன்னா எனக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ சயின்ஸு குரூப் 4 பார்த்தா 5 கேள்வி தான் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் குரூப் 1க்கு என்ன கேட்டிருக்காங்க, 10 கேள்வி தான் கேட்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சயின்ஸுக்கு வந்துட்டு ஓகே வெயிட்டேஜ் குறைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எல்லாருக்கும் வந்திருக்கும். ஓகேங்களா? அதுமாதிரி நிறைய பேர் கேட்பீங்க, இதில் நடப்பு நிகழ்வுகளை எப்பயும் போல் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் தான் நடப்பு நிகழ்வு எங்கே இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு யூனிட்லேயும் லாஸ்ட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இதனுடைய நடப்பு நிகழ்வுகள், ஜாகிரபியில் நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? அதே மாதிரி வரலாறு பண்பாடு நடப்பு நிகழ்வுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஒவ்வொன்றுமே நடப்பு நிகழ்வுகள், பாலிட்டியில் நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? ஸோ இப்போ பாலிட்டி நடப்பு நிகழ்வு இப்போ பாருங்கள், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்ட்டு ஆன் கோயிங் போயிட்டு இருக்கு. அந்த மசோதா தாக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பாலிட்டி ரிலவெண்ட்டாக கேட்கணும் அப்படின்னா. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், இப்போ லைக் அக்டோபர் ஜனவரி 6ஆம் தேதி அப்பாவு வந்துட்டு சொல்லியிருக்காங்க, நம்ம சபாநாயகர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநர் வந்துட்டு சபையில் வந்து கூட்டத்துக்கு வந்து வருவார், சட்டமன்ற கூட்டத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பீச் பண்ண வருவார், அழைப்பு எடுத்திருக்காங்க, வருவார் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன விதியின்படி வருவார்? 176ன்னு நினைக்கிறேன் விதி. ஓகேங்களா? அது பிரசிடென்ட் எந்த விதியின்படி வருவார்?
சாரி பிரசிடென்ட் 86, இவர் 174 நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆளுநர். ஓகே, அந்த விதியின் அடிப்படையில் அவர் ஒவ்வொரு ஆண்டும் முதல் கூட்டத்தொடர் நாட்டோட சிறப்பெல்லாம் சொல்லி கூட்டத்தை துவங்கி வைப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலவெண்ட்டான பாலிட்டியில் கேட்கலாம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் ரிலவெண்ட்டான கொஷின்ஸ் கேட்கலாம். இந்த வருஷம் ஜிடிபி வளர்ச்சி விகிதம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? யாரும் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஸோ குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 எல்லாத்துக்கும் ஜிஎஸ் என்னது ஒரே பேட்டர்ன். பட் கொஷினோட ஸ்டாண்டர்டு மட்டும் என்ன ஆகும் டிஃபெண்டிங். குரூப் 2க்கு வேறு மாதிரி இருக்கும், குரூப் 1க்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் மாதிரி கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க, குரூப் 4க்கு எஸ்எல்எஸ் புக் தான். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் சேம். ஓகேங்களா? சயின்ஸுக்கு வெயிட்டேஜ் கம்மி தான். ஓகேங்களா? பாலிட்டி எப்பயும் போல் வெயிட்டேஜ். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் எப்பயும் போல் குரூப் 4, குரூப் 2, குரூப் 1க்கு அதே 15 கொஷின் 5 கொஷின் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சரிங்க சார், இவ்வளோ தான் சார் மாற்றம். ஓகேங்களா? இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. Thank you.